2024க்கான தமிழ் பஞ்சாங்கத்தை எங்களின் தெய்வீக இசை கடிகாரத்தில் எப்படி UPDATE செய்வது என்பதை பார்ப்போம். இப்போ உங்களுடைய தெய்வீக இசை கடிகார மிஷினை அன்பிளக் பண்ணிவிடுங்க. அதாவது எலக்ட்ரிக்கல் சாக்கெட்லேருந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ரிமூவ் பண்ணி தனியாக மிஷினை எடுத்துக்கோங்க. பின்புறம் உங்களுடைய மிஷினை திருப்பிக்கோங்க. மெமரி கார்டு அப்படின்ற ஒரு ஸ்டிக்கர் இருக்குங்க. அது பக்கத்தில் ரெண்டு ஸ்க்ரூ இருக்கும். அந்த ரெண்டு ஸ்க்ரூவையும் அன்ஸ்க்ரூ பண்ணிவிடுங்க. தனியாக அந்த பிளேட் தனியாக வெளியில் வந்துடுங்க. இப்போ உள்ளே பார்த்தீங்கன்னா உள்ளே ஒரு மெமரி கார்டு இருக்குங்க. அந்த மெமரி கார்டை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா வெளியில் வருங்க. மெமரி கார்டை தனியாக எடுத்துக்கோங்க. இந்த மெமரி கார்டை தான் உங்கள் கம்ப்யூட்டரில் நீங்கள் கார்டு ரீடரில் இன்சர்ட் பண்ணி UPDATE செய்யணுங்க. இப்போ மெமரி கார்டை உங்கள் சிஸ்டமில் எப்படி கனெக்ட் பண்ணுறது பார்க்கலாங்க. ரிமூவ் பண்ண மெமரி கார்டை எங்ககிட்ட இருக்கக்கூடிய கார்டு ரீடரில் நாங்கள் இன்சர்ட் பண்ணுறோங்க. இதே மாதிரி உங்ககிட்ட இருக்கக்கூடிய மெமரி கார்டு ரீடரில் இன்சர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய ஃபோனில் நீங்கள் இந்த கார்டை இன்சர்ட் பண்ணி எந்த எடிட்டும் பண்ணக்கூடாது. ஒன்லி கம்ப்யூட்டர் ஆர் லேப்டாப்பில் மட்டும்தான் இதை எடிட் பண்ணுங்க.
உங்களுடைய டெஸ்க்டாப் இல்லை லேப்டாப்பில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் வெப்பேஜ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இது என்னுடைய வாட்ஸ்அப் வெப்பேஜ். இந்த வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு ஒரு லிங்க் அனுப்பியிருப்போம். தெய்வீக இசை கடிகாரம் தமிழ் பஞ்சாங்கம் 2024. Click this link to download. இந்த லிங்க்கை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு டிரைவ் பேஜ் ஓப்பன் ஆகும். கூகுள் டிரைவில் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் இந்த இடத்துல 2024ன்ற ஒரு ஃபோல்டர் இருக்கும். அந்த ஃபோல்டரை ரைட் கிளிக் பண்ணுங்கள். பண்ணவொடனே டவுன்லோடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். லெஃப்ட் கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு preparing download zipping one file அப்படின்னு ஜிப் ஆகிட்டு உங்களுக்கு இங்கே டவுன்லோட் ஆகிடுங்க. ஸோ இங்கே டவுன்லோட் ஆகிடுது. இந்த டவுன்லோட் ஆன ஃபைலில் நேராக இந்த ஃபோல்டர் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். டைரெக்டாக உங்களுக்கு அந்த டவுன்லோட் எங்கே டவுன்லோட் ஆகிருக்கோ அந்த இடத்து ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல நீங்கள் இந்த ஃபோல்டரில் ரைட் கிளிக் பண்ணி WinRAR அப்படின்ற ஒரு சாஃப்ட்வேர் வந்து நீங்கள் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணியிருக்கணும். இது மூலிமா தான் இந்த ஜிப் பண்ண கண்டென்ட்டை நீங்கள் அன்சிப் பண்ண முடியும். இந்த ரைட் கிளிக் பண்ணி WinRAR மூலிமா எக்ஸ்ட்ராக்ட் இயர் அப்படின்ற கிளிக் பண்ணுங்கள்.
பண்ணிங்கன்னா உங்களுடைய இந்த ஜிப் ஃபைல் வந்து எக்ஸ்ட்ராக்ட் ஆகும். 2024 அப்படின்ற ஃபோல்டர் பாருங்க வந்துருச்சு. இது ஜிப் ஃபைல், இது ஜிப் இல்லாத ஃபோல்டர். ஓகேங்களா? இதை ஓப்பன் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுடைய 2024க்கான இங்கிலீஷ் கேலண்டர் மற்றும் தமிழ் பஞ்சாங்கம் மொத்த ஃபோல்டர். இந்த ஃபோல்டரை எப்படி உங்களுடைய மெமரி கார்டில் காப்பி பண்ணுறதுன்றதை பார்ப்போங்க. ஸோ ஃபோல்டர் பார்த்தீங்கன்னா 34, 35, 36, அதுக்கப்புறம் 41லேருந்து 52 வரைக்கும் இருக்கக்கூடிய ஃபோல்டர். மொத்தம் பார்த்தீங்கன்னா 15 ஃபோல்டரை நீங்கள் உங்கள் மெமரி கார்டில் காப்பி பண்ண வேண்டியது இருக்குங்க. இப்பொழுது எப்படி காப்பி பண்ணுறதுன்னு பார்ப்போங்க. இதுதான் உங்களுடைய மெமரி கார்டு RT23050179. இந்த மாதிரி உங்கள் மிஷினுக்கான சீரியல் நம்பர் இருக்கும். இதுதான் உங்களுடைய மெமரி கார்டு. இந்த மெமரி கார்டை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிங்கன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நிறைய ஃபோல்டர்ஸ் இருக்கும். இந்த எந்த ஃபோல்டரையும் நீங்கள் என்ன பண்ணக்கூடாதுன்னா டச் பண்ணக்கூடாது. நாங்கள் சொல்கிற ஃபோல்டர் மட்டும்தான் நீங்கள் டெலீட் பண்ணணும், காப்பி பண்ணணுங்க. 2023க்கான ஆல்ரெடி இருக்கக்கூடிய இதை வந்து டெலீட் பண்ணிடலாங்க. ஃபோல்டர் நம்பர் 21லிருந்து 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30, 31, 32, தென் 34, 35, 36 இதை எல்லாத்தையுமே டெலீட் பண்ணிவிடுங்க. இந்த டெலீட் கம்ப்ளீட் ஆன பிறகு நீங்கள் ஆல்ரெடி அன்சிப் பண்ணியிருக்கக்கூடிய ஃபோல்டருக்கு போங்க. இங்கே இருக்கக்கூடிய 34லிருந்து 35, 36 மொத்தமாக, அதாவது 52 வரைக்கும் இருக்கக்கூடியதை காப்பி பண்ணுங்கள். இதை மெமரி கார்டுக்கு கொண்டு போயிட்டு பேஸ்ட் பண்ணிவிடுங்க. இப்போ பேஸ்ட் பண்ண பிறகு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. 34, 35, 36 மற்றும் 41லிருந்து 52 வரைக்கும் இருக்கக்கூடிய ஃபோல்டர் காப்பியாக இருக்கான்றதை செக் பண்ணிக்கோங்க. தென் உள்ளே கூட நீங்கள் போய் ஃபோல்டர் ஓப்பன் பண்ணி உள்ளெல்லாம் கண்டென்ட் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இதுதான் உங்களுக்கான தமிழ் பஞ்சாங்கம் 2024 எப்படி உங்களுடைய மெமரி கார்டில் காப்பி செய்ய வேண்டும் என்பதற்கான செயல்முறை விளக்கம். இப்பொழுது உங்களுடைய மெமரி கார்டை எஜெக்ட் பண்ணுங்கள், ப்ராப்பராக எஜெக்ட் பண்ணுங்கள்.
இப்போ UPDATE செய்த மெமரி கார்டை உங்கள் கார்டிலிருந்து ரிமூவ் பண்ணுங்கள். ரிமூவ் பண்ண மெமரி கார்டை உங்களுடைய தெய்வீக இசை கடிகாரத்தில் எப்படி இன்சர்ட் செய்வது என்பதை பார்ப்போம். UPDATE செய்த மெமரி கார்டை தெய்வீக இசை கடிகாரம் பின்னாடி இருக்கக்கூடிய நீங்கள் ரிமூவ் பண்ணீங்களா பிளேட், அந்த இடத்துல இன்சர்ட் பண்ணுங்கள். ஒரு ப்ரொவிஷன் இருக்கும், இன்சர்ட் பண்ணுங்கள். லைட்டாக இன்சர்ட் பண்ணுங்கள், ரொம்ப அழுத்த வேண்டாம். லைட் ஒரு கிளிக்னு ஒரு சவுண்டு வரும், கை எடுத்துருங்க. பின்னாடி நீங்கள் ரிமூவ் பண்ண பிளேட்டை திருப்பி அந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணி ஸ்க்ரூ பண்ணிவிடுங்க. ஸோ that memory card வெளியில் வராமல் இருக்கும், யாரும் அதை எடுக்க முடியாத மாதிரி சேஃப்டியாக இருக்குங்க. இரண்டு ஸ்க்ரூவையும் நல்லா ஃபுல்லாக லாக் பண்ணிக்கோங்க. உங்கள் மிஷினை ஆன் பண்ணிக்கோங்க. டிஸ்பிளேல எல்லா மெசேஜ் வருதான்னு செக் பண்ணிக்கோங்க. டேட் அண்ட் டைம் மாறி இருந்ததுன்னா நீங்கள் அந்த டேட் அண்ட் டைமுக்கான வீடியோவை பார்த்து அந்த டேட் அண்ட் டைமை கரெக்ட் பண்ணி அன்றைய நாளுடைய டைமிங் அண்ட் டேட்டை மாற்றி வச்சுக்கோங்க. ஸோ that உங்களுக்கு அன்றைய நாளுடைய தமிழ் பஞ்சாங்கம் மற்றும் இங்கிலீஷ் கேலண்டர் ஒளிபரப்பாகும். கரெக்டான டேட் அண்ட் டைம் இருந்ததுன்னா நீங்கள் எந்த விதமான மாற்றமும் செய்ய வேண்டாம். அந்த நேரம் கரெக்டாக ஒளிபரப்பாகும். நன்றி.